ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ ஒரு புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்டேட்னா, தொழுகை பற்றி தொழுகை பற்றி இந்த இஷா தொழுகை பற்றி கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாரேனும் ஒரு தொழுகையை மறந்துவிட்டால் நினைவு வந்ததும் தொழுது கொள்ளட்டும், அதற்கு இதைத் தவிர வேறு பரிகாரம் ஒன்றுமில்லை என்றார்கள்.
எனது அருமை சகோதர சகோதரிகளே, சில நேரங்களில் அல்லது சீக்கிரமாக நம்ம தூங்கிவிட்டாலோ எழுந்ததும் ஞாபகம் வந்து தொழுது கொள்ளட்டும், அதற்கு பரிகாரம் வேறு ஒன்றும் இல்லை என்றார்கள்.
ஆனால் இஷாவினுடைய நேரம் என்பது பதினொன்றை மணி வரைக்கும் தான் என்பதையும், அதை தாண்டி நாம் மறந்தோ அல்லது தூங்கியோ விட்டால் எழுந்தவுடன் அதை தொழுது கொள்ளலாம். சில நேரங்களிலே பேசிக்கொண்டே இருப்போம். இஷாவினுடைய நேரம் நமக்கு முடியக்கூடியது என்றால் சீக்கிரம் தூங்கிவிட்டோம் என்றால் நாம் எழுந்ததற்கு அப்புறமாக தொழுது கொள்ளலாம். திடீரென்று மூன்று மணிக்கு நாம் எழுந்தால் கூட இஷாவினுடைய தொழுகையை தொழுதுவிட்டு பிறகு அடுத்தடுத்த தொழுகையை நாம் தொழுது கொள்ளலாம். ஆனால் தூங்காமல் மறதியும் இல்லாமல் நாம் இஷாவை நாம் பிற்படுத்தி தொழுவோம் என்றால் பதினொன்று முப்பதுக்குள் தொழுது கொள்ள வேண்டும்.